குற்றவாளியை கண்டுபிடித்து கொடுப்பதற்கு இந்த வட்டாரத்தில் வாழ்கிறவர்கள் யாராவது பரிசு வாங்கினா அதை விட பெரிய அவமானம் கிடையாது. அந்த பரிசு வேணான்னு சொல்லிட்டு குற்றவாளியை காட்டி கொடுக்கணும்.
சார் சார் சார், Makkal Needhi Maiam எப்படி அழுத்தம் கொடுக்கும் இந்த அரசுக்கும் சரி?
நான் இப்ப அழுத்தம் கொடுப்பதற்காக தான் ஐஜி கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேங்க. அவர் தேர்தல் வேலையா சுத்திட்டு இருக்காரா, நான் என்ன வேலையா இருக்கேன்னு எனக்கே புரியல. போலீஸ் தன் கடமையை செய்யும் என்று நான் நம்புகிறேன். அதனாலதான் நான் ஐஜியை பார்ப்பதற்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். ஆனால் தேர்தல் வேலையா அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு, அதனால இப்ப பார்க்க முடியாதுன்ட்டாங்க. நானும் தேர்தல் வேலையா தான் இருக்கேன். ஆனா எங்களை தேர்தல் பணிகள் செய்ய விடாம ஈஸி பர்மிஷனே இன்னும் கொடுக்காம வச்சிருக்காங்க பல இடங்கள்லையும். அதையும் தாண்டித்தான் நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா இது மாதிரி சம்பவங்கள் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதில் உங்களைப் போலவே எனக்கும் பெரிய கோபமும் ஆதங்கமும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. எனக்கு இந்த மாதிரி நம்ம குழந்தைகள் நம்ம வீட்டில இருந்து ஒரு 20 அடி தள்ளி விளையாட விட முடியாம இருந்துச்சுன்னா அது நல்ல தமிழகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதை மாற்ற வேண்டும். அதை நீங்களும் மாற்றணும். இந்த தேர்தலில் இப்ப எங்களுக்கு இது வசதியா இருக்குங்கிறதுக்காக வரல. இது எந்த நேரத்தில் வந்திருந்தாலும் நான் வந்திருப்பேன். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்ததென்றால் இது இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு நாம எல்லாம் எல்லா குழந்தைகளையும் நம்ம குழந்தைகளாக பாதுகாக்கணும். இது நேர்ந்து விட்ட பின்னர் இங்க இருக்கிற தாய்மார்கள்லாம் எங்க வீட்லயும் நடந்துருச்சுன்னா என்ன செய்யறதுங்கிற பதட்டத்துல இருக்காங்க. அந்த பதட்டத்தை தணிப்பதற்கு அரசும் காவல்துறையும் எல்லா ஏற்பாடுகளையும் நம்பிக்கையும் அவர்களுக்கு அளிக்க வேண்டும். இது தேர்தல் சமயத்துக்கான பேச்சல்ல, அதையும் தாண்டிய ஒரு முக்கியமான சமுதாய கடமை நம்ம எல்லோருக்கும், ஊடகங்களுக்கும் எனக்கும். நான் இங்க வந்ததுக்கு காரணம் இதை பத்தி அதிக பேர் பேசணும், இது எவ்வளவு பெரிய அவமானம் தமிழகத்திற்கு என்பது எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
சார், இப்ப 5 நாள் ஆகி வந்து காவல்துறை வந்து ஒரு குற்றவாளி கூட கைது செய்யல. இப்படி இருக்கிற ஒரு சிஸ்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது வந்து
இல்லைங்க, எனக்கு இது யாரு என்ன இவ்வளவு சிறிய ஊர்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்ச ஊர்ல ஒரு புது வண்டி வந்தாலே பார்த்து அடையாளம் காண்கிற இந்த ஊர்ல கண்டிப்பா குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது இன்னும் சுலபமா இருக்கும் பெரிய நகரங்களை விட. ஆனால் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்பது கேஸ் ஸ்பெசிபிக் என்று சொல்வார்கள். அதனால நான் தேவையில்லாம குற்றம் சாட விரும்பல. ஆனால் துரிதப்படுத்த வேண்டியது கடமை. என்ன தேர்தல் இருந்தாலும் இந்த பெற்றோர்களுக்கு ஆறுதல் தான் முக்கியம், இந்த தேர்தலை விட முக்கியம் அது என்று நான் நம்புகிறேன். எனக்கும் தேர்தல் இருக்குங்க, எனக்கு 40 சீட்டு 57 54 பேர் நிக்கிறாங்க, அதுவும் முக்கியம்தான். ஆனா அதை விட இந்த ரெண்டு பெற்றோர்களின் கவலையும் இந்த ஒரு குழந்தையின் மரணமும் இதையெல்லாம் விட பெரிது.
சார், அரசோட கையாளுத்தனமும் சட்டம் வந்து கடுமையா இல்ல அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் சமூக வலைதளங்கள் நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. இந்த சம்பவம், அதாவது பொள்ளாச்சி சம்பவத்தை தொடர்ந்து இப்ப கோயம்புத்தூர்ல மறுபடியும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார்.
இல்ல, தமிழகத்தில் பல கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, மெதுவா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நாங்க கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து தமிழகம் வந்து குழந்தைகள் பால் இருக்கும் குற்றங்களில் அதாவது அது உயர்ந்த இடம்னு சொல்ல முடியாது, அதிகமான குற்றங்கள் நடக்கும் இடம் தமிழகமாக இருக்கிறது என்பது ஒரு கணக்கு காட்டுது. அது சரிதானாங்கிறத பாக்குறேன். அது சரியாக இருக்கக்கூடாது, தவறான கணக்கா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா அது இல்லை, அதுதான் நிஜம்ங்கிற மாதிரி தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன.
சார், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதிக்கான ஒரு இடமா பார்க்கப்பட்ட சூழல்ல பொள்ளாச்சி வன்கொடுமை சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துது. அதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பார்க்கும்போது போலீஸ் வந்து ஒரு மெத்தனமான இருக்குது. 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இன்ன கண்டுபிடிக்காம இருக்கிறாங்க ஒரு குற்றவாளி கூட.
இல்ல, அரசு மெத்தனமாக இருக்கிறதுன்னு தான் மேலிருந்து தொடக்கினா தானே வேலை நடக்கும். இது இவங்க வந்து எத்தனையோ நல்ல அரசுகள் போது இதே போலீஸ்காரங்க தானே இருந்தாங்க. அரசு மெத்தனமாக இருக்கிறது, எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட இது ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது ஊழல் அரசாங்கம் என்பதில் ஒரு விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இது நமது குழந்தை, நமது குடும்பம். இவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் எவ்வளவு சின்ன வீட்டுல இருந்தாலும் அது நம்ம குடும்பம் தான். அதை அப்படி நினைச்சாதான் இந்த சமூகம் உருப்படும்.